DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு எதையும் தள்ளி போடாமல் எதற்கும் நேரம் ஒதுக்கினால் நிறைவேற்ற முடியுமே என்ற தலைப்பிலே படிப்புக்கும் பணம் ஈட்டுவதற்கும் சொத்து சேர்ப்பதற்கும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை தள்ளி போடக்கூடாது என்பதை விளக்க விரும்புகிறேன். ஒருவருடைய வாழ்க்கையில் ஒன்று படிப்பு தேவை, ரெண்டாவது பணம் தேவை. படிப்பு இருந்தால் பணம் ஈட்டலாம், சரி படிப்பிற்கு பணம் வரும். அவர் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வீடு தேவை. அந்த வீட்டுக்கு குளிர்மை தரக்கூடிய வீட்டு வளவு தேவை. நாலு பக்கம் நல்ல வேப்ப மரம் வச்சுக்கோம், முருக்க மரம் வச்சுக்கோம், நல்ல சோலையாக மரங்கள் வச்சு பூந்தோட்டம் இருக்கணும். இவ்வளவும் ஒரு தனி மனிதன் படித்து உழைத்து வேண்டி சேமித்து திரணும். சொத்து இருந்தால் சரியா, வீடு இருந்தால் சரியா, காசு வேணும். அது சேமிப்பில் இருக்கணும். 5 லட்சம் 10 லட்சம்னு நீங்கள் சேமித்து வச்சிருக்கணும். அப்போ நீர் தன்னிறை பெற்றவர் என்று சொன்னால் நீர் வருமானம் ஈட்டக்கூடிய இருக்கும், நீர் வாழ்வதற்கான சொத்து இடங்கள் வைத்திருக்க வேண்டும். பிறகு எதிர்காலத்தில் வருத்தம் துன்பம் வந்தால் ஆஸ்பத்திரி செல்ல வேண்டும் வந்தால் அதை ஈடு செய்யக்கூடியவாறு பண சேமிப்பு பேங்குகளில் வைப்பு வைத்திருக்கணும். இத்தனைக்கும் தேவை. அப்போ இத்தனையும் பெருக்கிக் கொள்ள சான்ஸ் வந்தால் ஏன் கை நழுவ விடுகிறீர்கள்? அதுதான் நான் சொல்கிறேன். அது கைப்பற்ற வேணும். அதை உடனே காலந்தாழ்ந்த உடனே அதை கிடைக்க எப்படி கிடைக்கோ அதை பெற்றுக்கொள்ள முயற்சி எடுக்கணும். அதற்கான வழியைத்தான் நாங்கள் இன்றைய தலைப்பில் சிந்திக்கிறோம். அதாவது இதையும் தள்ளி போடாமல் இதற்கு நேரம் ஒதுக்கினால் நிறைவேற்ற முடியும். எதுக்கு இந்த இவை மூணு தான் முக்கியமானது. நல்வாய்ப்பு அதிர்ஷ்டம் என்பது வரும்போது அணைக்காவிட்டால் அது வேறொரு கையை போயிடும். இப்போ எதை பார்க்கணும்னு சொன்னால், ஒன்று புலமை பரிசில் திட்டப்படி கல்வி வரலாம், ரெண்டாவது உயர்ந்த சம்பளத்தோட வசதியான வேலை கிடைக்கும், மூன்றாவது குறைந்த விலையில் காணி வீடு வளவு கட்டிடம் வாடகைக்கு விற்பனை வரும். உங்களோட வளம் இருந்தால் வேண்டிக் கொள்ளலாம். ஆக இதில் சிக்கலும் இருக்கு. அதிர்ஷ்டம் தானே இந்த சான்ஸில் எடுத்து போடலாமேன்ற அதுக்கு பின்விளைவு சிக்கலையும் பார்க்கணும். தங்களுக்கு கிடைக்கின்ற எந்த நல்வாய்ப்பு தங்களை வசதியாக அமைதோ அதனோடு கைவிழுக்க வேண்டும், இல்லையேல் அந்த சந்தர்ப்பம் வராது என்பது உண்மை. ஆனால் பரிசீலிக்க வேண்டியவை இருக்கு. ஏன்னா பெரியோர் விட மாட்டேனும், இது பிள்ளை இது சரியில்லை என்று சொல்லுவார். அப்படி என்று சொல்லி கல்வி என்றால் அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனத்தில் தொடர வேண்டும்.
அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் தருமா? அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் கிடைக்கிற கல்வித்தை தொடர வேண்டும். இது பெரிய ஆக்கள் சொல்லுவார். சும்மா போல பெருசாண்டு சும்மா சில்லறை கல்வி நிறுவனங்களை போய் படித்து பிரயோசனம் இல்லை. ரெண்டாவது, வேலை என்று சொன்னால் அரச நிறுவனத்தில் வேலையாக இருக்கணும், ஓய்வூதிய வேலை கிடைக்கும், அதுக்கு பாயலாம் நீங்கள். அப்போ கிளாக் வேலை, டெம்பர் வேலைன்னா ஓய்வூதிய வேலை, அரசு வேலை டக்குன்னு பாயலாம், அது ஏற்றுக்கொள்ளலாம், அது அதிர்ஷ்டம். அவை நீண்ட காலம் இயங்கும் ஒரு தனியார் நிறுவனம், ஒரு 25 வருஷம் 50 வருஷம் இயங்குற பெரிய நிறுவனத்தில்னா உடையாது, நட்டத்தில் போகாது, மூடுபடாது, நல்ல நிறுவனம்னு சொல்லி வேலை போகலாம். இது எச்சரிக்கை, பெரியார்கள் இதுதான் வழிகாட்டணும் நீங்கள் அதிர்ஷ்டம் என்று போனாலும். அடுத்த பாவம் மூன்றாவது, அரசு தனியார் சொத்துக்கள் நாம் நலம் விசாரிக்கணும். எந்த ஏலம் விடும் போது பார்க்கலாம். இப்போ பேங்க் நகை ஏலம் விடும், அரசாங்கம் சொத்து ஏலம் விடும். இப்போ கார் ஏலம் விட போகிறேன் அரசாங்கம், இன்னொரு கார் இருக்கு ஏலம் விட போய் 250 கார். ஆனால் அரசாங்கத்தின் சொத்து ஏலம் விடும் போது வேண்டலாம். வங்கிகள் அல்லது அரசுடைமையாக்கப்பட்ட நிறுவனங்களில் ஏலம் விட்டால் வேண்டலாம். தனியார் நிறுவனங்கள் ஏலம் விற்கிறது அதிர்ஷ்டமே 10 லட்சம் கார் 5 லட்சம் வேண்டலாம் என்று போய் விழக்கூடாது என்று பெரியோர் சொல்லுவார். அதிர்ஷ்டம் என்பது நல்வாய்ப்பு என்பது சரி, நல்ல இடத்துல இருந்து கிடைக்குதா என்று சிந்தித்து அந்த அதிர்ஷ்டத்தை நாங்கள் கையாள தெரியாவிட்டி நாங்கள் முட்டா. நாங்கள் புத்திசாலிகள் என்றால் என்னவா இருக்கும்? நல்ல இடத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடத்திலிருந்து கிடைக்கின்ற கல்வி வளமோ தொழில் வளமோ சொத்து வளங்களை தேடிக்கொள்வதற்கோ வாய்ப்பு இருந்தால் காலம் தள்ளி போடாமல் முன்னேறிக்கொள்ளலாம். பெரிய ஆளாக, பெரிய பணக்காரராக மகிழ்ச்சியான வாழ்வை அமைத்துக் கொள்ள உதவக்கூடிய அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.